அழகு சாதன பொருட்கள் அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் தெரியும், அதில் நிறைய கெமிக்கல்ஸை சேர்ந்து ஆர்டிஃபிஷியலான கலர்ஸை சேர்த்துருப்பாங்க அப்படின்னு. ஆனால் இதில் ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா பேம்பு மாதிரி ஒரு சின்ன ஆர்டிஃபேக்ட்லேருந்தே ஒரு அழகான ஒரு லிப்ஸ்டிக் செய்கிறாரு. அது எப்படி செய்கிறாரு அப்படின்றதான் பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு அவர் வந்து பேம்பு ஸ்டிக்ஸ் எடுத்து லிப்ஸ்டிக்கு தேவையான மாதிரி கட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் அது ஒட்டுறதுக்காக சின்ன சின்ன செல்லோ டேப்ஸை வச்சு அதுக்கேற்ற மாதிரி மேக்கப் பண்ணிக்கிறாப்புல. அப்புறம் அந்த கலர்ஸுக்கு என்ன பண்ணுறாருன்னா காஞ்ச ரோஜா இதழ்களை எடுத்து அதை சூடு பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கிறாரு. அந்த பொடியை தனியாக தட்டி அதை டை மேக்கிங் பண்ணுறதுக்காக கொஞ்சம் தேன் அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணுறாப்புல. சூடு பண்ணி அந்த கெட்டியாக உள்ள குழு குழுன்னு உள்ள பொருளை டை மேக்கிங்கை வந்து காய வச்சு ஒரு சாலிடான பொருளை மாற்றுறாரு. அதை யூஸ் பண்ணி லிப்ஸ்டிக் பண்ணுறாரு. இந்த லிப்ஸ்டிக் வந்து நல்லா யூஸ் ஆகுமா தெரியாது, ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது, அது மட்டும் தெரியுது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவங்களை பார்த்தா உங்களுக்கு வியப்பாக இருக்குல்ல, என்னடா சுற்றி வெள்ளம் போய்கிட்டு இருக்கு, இவங்க நடுவில் உட்காந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் அது அப்படி இல்லை. அர்ஜென்டினாவில் உள்ள ஈகசூர் அப்படின்ற ஒரு இடத்துல உள்ள ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டான ஒரு ரிவர் பகுதியில் உள்ள ஒரு இடத்துல திடீர்னு வெள்ளம் வந்ததால் நடந்த நிகழ்வு தான் இது. இயற்கை பேரிடர் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ஸோ எப்போவுமே ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்றது இந்த வீடியோலேருந்து நமக்கு தெரிய வருது. இதுவும் அதே மாதிரி ஒரு வெள்ளத்தில் இருக்கப்பட்ட பகுதி தான். ஆனால் இது ஒரு க்ளோஸ்டு என்வரான்மெண்ட். அதாவது நம்ம மெட்ரோ ஸ்டேஷன் போல் ஒரு ஸ்டேஷன்ஸ்லாம் அதிகமான மழை டைமத்தில் அதை மூடிடுவாங்க. அதுக்கு என்ன காரணன்றது இந்த வீடியோ தெளிவாக எடுத்து சொல்லுது. அதாவது என்னதான் மெட்ரோ ட்ரெயின்ஸில் அதிகப்படியான நீர் வெளியேற்றும் அமைப்புகள் இருந்தாலும் திடீர்னு வர்ற அதிகப்படியான வெள்ளத்தை யாரால் கட்டுப்படுத்த முடியும்? இந்த நவீன உலகத்தில் கடற்கொள்ளையர்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அது சோமாலியா போன்ற நாடுகளுக்கு போகும்போது தான் தெரியும் கடற்கொள்ளையர்கள்லாம் யாருன்னு. அவங்க இப்போ தன்னோட திருடுற விதத்தை ரொம்பவே நவீனப்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணமாக இந்த வீடியோவை சொல்லலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சரக்கு கப்பல் வந்து அத்தகைய கடற்கொள்ளையர்கள் இருக்கிற டேஞ்சரஸ் ஜோனில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தொலைவில் ஒரு போட்டு வருது. அது வந்து ஒரு ஆள் இல்லாத போட்டு. இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த யுக்தியில் அந்த ஆள் இல்லாத போட்டில் அதிகப்படியான வெடிப்பொருட்களை வச்சு இந்த சரக்கு கப்பலை மோத செய்து அந்த சரக்கு கப்பலுக்கு இடையூறு செலுத்துவாங்க. அப்போ அந்த சரக்கு கப்பல் இயங்க முடியாத நிற்கும் தருவாயில் இவங்க மற்ற போட்டில் வந்து அந்த சரக்கு கப்பலையை டேக் ஓவர் பண்ணுவாங்க. இது அவங்களோட ஒரு சிறப்பான யுக்தி. இதை அந்த கப்பல்களில் இருக்கவங்க தடுக்கிறதுக்காக தன்னோட கையில் பாதுகாப்புக்காக வைத்த அந்த கன்னை வச்சு அந்த போட்டை சுட்டு வெடிக்க வைக்கிறாங்க. இதை கடல் அலைகள்லாம் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா என்ன? ஆனால் அதே கடல் அலை ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ காட்டுது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஷிப்பையே ஒரு சாதாரண ஆளை ரெண்டாக உடைக்கக்கூடிய அளவுக்கு எவ்வளோ பலமாக மோதுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த ஷிப்பில் நீங்கள் இருக்கிறதா இமேஜின் பண்ணி பாருங்களேன், எப்படி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த உலகம் போர்கள் இல்லாமல் ரொம்ப அழகாக மாறணும் அப்படின்னா அது குழந்தைகள்லேருந்து தான் ஆரம்பிக்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு சிதறன உதாரணம் இந்த வீடியோ தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் துடைக்கிற பையன் ஒருத்தன் காருக்குள்ளே இருக்க பையனோட நாட்டு பொருளுக்கு ஆசைப்படுறாப்புல. அந்த பையனும் அதை உதாசீனப்படுத்தாமல் இந்த பையன்கிட்ட கொடுக்குறான். இந்த பையன் அதை விளாண்டுட்டு என்ன பண்ணுறான் பாருங்க. இதை எடுத்துகிட்டு ஓடாமல் திரும்ப அந்த பையன்டே கொடுக்குறான். ஆனால் அந்த பையன் என்ன பண்ணுறான்னா இது வேண்டாம் நீயே வச்சுக்க அப்படின்னு கொடுக்குறாப்புல. அதுக்கு கைமாறா இந்த பையனும் சும்மா இல்லைங்க. இந்த பையனும் ஒரு விஷயம் செய்கிறான் பாருங்க. அது வேற ஒன்றும் இல்லை, இந்த பையன்கிட்ட இருக்க ஒரே ஒரு பொருளையும் கொடுத்து அந்த பையன்கிட்ட கொடுக்குறாப்புல. ஆனால் அந்த பையன் அதை தனியாக எடுத்துக்கல, ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி அழகாக சாப்பிடுவாங்க. இதுதான் உலகம். இருக்கவங்க இல்லாதவங்ககிட்ட பொருளை கொடுத்து ஷேர் பண்ணி அதில் கிடைக்கிற சந்தோஷத்தில் வாழ்கிறது தான் ஒரு நிரந்தரமான சந்தோஷம் அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து நமக்கு தெரிய வருது. இந்த வீடியோ உண்மையாக பொய்யான்னு தெரில, ஆனால் அந்த வீடியோ சொன்ன மெசேஜ் ரொம்ப அழகானது. இந்த